திருவாசியில் கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் அமைச்சர் கே என். நேரு தொடங்கி வைத்தார். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் தலைமை வகித்தார். எம்எல்ஏ கதிரவன், கால்நடை மண்டல இணை இயக்குநர் கணபதி மாறன், உதவி இயக்குநர்கள் சுகுமார், சந்துரு, மருத்துவர் ராமலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் கே என். நேரு கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்து கூறுகையில், கோமாரி எனப்படும் கால் மற்றும் வாய்க்காணை நோயானது வைரஸ் கிருமி தாக்கத்தால் கால்நடைகளுக்கு ஏற்படும் ஒரு கொடிய நோயாகும். நோய் தாக்கிய கால்நடைகளுக்கு அதிக காய்ச்சல், வாய் மற்றும் காலில் புண் ஏற்படுதல், வாயில் உமிழ்நீர் வடிதல், பால் குறைதல் மற்றும் சினை பிடிப்பதில் சிரமம் ஏற்படுகிறது. திருச்சி மாவட்டத்தில் திருச்சி மண்டல கால்நடை பராமரிப்பு துறை சார்பில் கால்நடைகளுக்கான 5வது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதில் சுமார் 3,11,000 கால்நடைகள் பயன்பெற உள்ளன. இந்த தடுப்பூசி பணி வருகின்ற 10ஆம் தேதி முதல் தொடர்ந்து 21 நாட்களுக்கு நடைபெறுகிறது. இதில் மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் சுமார் 19,500 கால்நடைகளுக்கு தடுப்பூசி போடப்பட உள்ளது. மேற்குறிப்பிட்ட நாட்களில் நடைபெறும் தடுப்பூசி முகாம்களில் தங்கள் கால்நடைகளுக்கு தடுப்பூசி போட்டுக் கொள்வதன் மூலம் இந்நோயை முழுமையாக கட்டுப்படுத்தலாம். எனவே தங்களிடம் உள்ள கால்நடைகளுக்கு தவறாமல் தடுப்பூசி போட்டு திருச்சி மாவட்டத்தில் உள்ள எந்த ஒரு கால்நடையும் இந்த நோய் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும், தங்கள் கிராமத்தை தேடி வரும் கால்நடை உதவி மருத்துவர்கள், கால்நடை ஆய்வாளர்கள் மற்றும் கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் கொண்ட குழுவிற்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று அவர் கூறினார்.